நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான லொக்கேஷனில் அட்டகாசமான ஒரு அழகான வீடு தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம் நண்பர்களே. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. நல்லா இருபத்தி மூணு அடி ரோடுங்க ரெண்டு பக்கமும். அந்த மாதிரி ஒரு வீடு இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. சரிங்களா? அவுட்ரு ஸ்டெப்பு, அவுட்ரு பாத்ரூம், பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து பெரிய ஹால் கொடுத்து இந்த வீடு பிளான் பண்ணி அழகாக கட்டியிருக்காங்க நண்பர்களே. அவுட்டர் ஸ்டெப்போட சின்ன கார்டன் வசதியோட. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாருக்க பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு பதினாறுக்கு பதினஞ்சு என்ற டைமென்ஷனில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா இனோவா காரே பார்க் பண்ணலாம் அந்த அளவுக்கு. கிரே வித் ஒயிட்டில் ஃப்ளோரிங் டைல்ஸு போட்டிருக்காங்க நண்பர்களே. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ஸ்டெப்பு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பாத்ரூம், அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன பூங்கா மாதிரி கார்டன் செட்டப் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எலிவேஷன் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பூ ப்ளூ கலர் அண்ட் ப்ரௌனில் டிசைனில் எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சைடில் லெஃப்ட் சைடில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு துவைக்கிற கல் இதெல்லாம் போட்டிருக்காங்க. பைப் கனெக்ஷனும் ஒன்று கொடுத்துருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், துவைக்கிற கல்லெல்லாம் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்குங்க. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போக போகிறது ஹால் போக போகிறோங்க. சரிங்களா? இதில் வுட்டு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. டீ குட்டு தான் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹால், நல்ல பெரிய லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுன்ற டைமென்ஷன் நல்லா ப்ளூ கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் கலர் பண்ணி அழகான டைல்ஸ் கொடுத்து ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க இதுலேங்க. சரிங்களா நண்பர்களே? ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு ஜம்முன்னு அழகாக பண்ணியிருக்காங்க. ஒயிட் வித் ப்ளூ கலரில் மூணு ஸ்ட்ரிப் லைட் கொடுத்து பண்ணியிருக்காங்க டிவி யூனிட்டுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கிச்சன் நண்பர்களே. கிச்சனும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுன்ற டைமென்ஷனில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு என்ட்ரன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எலிவேஷன், ஒரு எலிவேஷன் அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங்ன்றனால எட்டுக்கு பதினாறுன்ற டைமென்ஷனில் ஸ்டெப்பு, செல்ஃபு எல்லாமே கொடுத்து ரெண்டு விண்டோ கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நம்ம பார்க்க போகிறதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுன்ற டைமென்ஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மினி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. மொத்தம் மூணே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் பிளான் பண்ணி அழகாக கட்டியிருக்காங்க இந்த வீடு. இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும் நண்பர்களே. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. சிறிதளவு குறைய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. சரிங்களா? நேரில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிக்கும் உங்களுக்கு. மறக்காமல் நம்ம Rich house Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் தேடுற லேண்டு வீடு நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இது போக வீடு லேண்டு ஏதேனும் உங்களுக்கு சேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rich house Tamil சேனலுக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.